கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் இதுவே வழி, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று சொல்லி இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சில வேளைகளில் நடந்து போகும்போது நம்முடைய நோக்கத்தை விட்டு நடந்து போகக்கூடிய நிலையிலே நாம் காணப்படுகிறோம். அந்த இலக்கை நோக்கி நடப்பதில் நாம் தடுமாற்றம் அடைகிறோம். அது நிமித்தமாக வலதுபுறமாவது அல்லது இடதுபுறமாவது நாங்கள் கத்தான் சாய்கிறோம். ஆனால் உன் இலக்கு அதுவல்ல, உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கிற நோக்கம் அதுவல்ல. நீ சென்று அடைய வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ செல்ல வேண்டிய இடம் நான் காண்பிக்கும் இடம். எனவே நீ உன்னுடைய மனதில் ஏற்பட்ட சோர்வினாலே அல்லது நீயாக நிர்ணயித்து கொண்ட காரியத்தினாலே நீ வலதுபுறம் சாய்கிறாய், இடதுபுறம் சாய்கிறாய் என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் உணர்ந்துதான் இந்த காரியத்தில் இந்த காலவெளியில் நம்மோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தன்னுடைய இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, தேசத்தை விட்டு புறப்பட்டு போனாலும் பஞ்சம் இடையிலே வந்ததுனால எகிப்து தேசத்துக்கு போகும்படியாக தன்னுடைய வழியை மாற்றக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அது மித்தமாய் சாராயை இழந்து போகக்கூடிய நிலையானது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம். எனவே அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சரியாய் தெரிகிற வழியிலே நாம் நடக்கும்போது அதில் இருக்கக்கூடிய பாதகங்களை நாம் அறிய முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி நடக்க சொல்லும்போது அதில் பாதகங்கள் வராது, அதில் பலன்தான் உண்டாகும். எனவே தான் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொன்ன பின்பாக is always வாட்சிங் ஓவர் அஸ், நம்மை அவர் கண்காணித்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் நம்ம மேல் இருக்கிறது. நாம் அந்த வழியில் சரியாகத்தான் நடக்கிறோமா என்று சொல்லக்கூடிய காரணத்தை அவர் நிதானித்து பார்த்து அந்த காரியத்தில் நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாயும்போது இதுவே வழி என்று சொல்லி நமக்கு சொல்லி நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னார், அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு செய்ய தொடங்கி இருக்கலாம். அதில் ஏற்பட்ட நெருக்கங்கள், அதில் ஏற்பட்ட பலவிதமான சூழ்நிலைகள் உங்களை சோர்வடைய பண்ணியிருக்கலாம். அதனாலே இந்த வலதுபுறமாக இருக்கிற இந்த வழியை நோக்கி போவோமா, இடதுபுறமாக இருக்கிற இந்த வழியை நோக்கி போவோமா என்று சொல்லி எண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன தேவன் அவர் காண்பிக்கிற வழியில தான் நாம் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அதில் பலன் உண்டாகும். ஒருவேளை இந்த நாளிலே உங்களுடைய வழிகளை மாற்ற முடியாத உங்கள் சிந்தையிலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்பட்டிருந்தால் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தில் அதை ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் நீர் எனக்கு போதித்து நடத்துகிற தேவன், உம்முடைய கண்ணை என் மேல் வைத்திருக்கிற தேவன், நீர் சொல்லுகிற வழியிலே நான் நடக்க ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி மீண்டுமாய் நம்மை கர்த்தருக்குள்ளாய் திடப்படுத்திக் கொள்வோம். அவருடைய வழி நடக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து ஆண்டு நடத்துவார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஆபிரகாம் இடத்துல சொன்னபோது நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி அனுப்பினீரப்பா. ஆனால் ஆபிரகாம் இடையில ஏற்பட்ட அந்த பஞ்சத்தினாலே எகிப்துக்கு போக முடியாய் திரும்பின போது அதில் இருக்கக்கூடிய ஆபத்தை உணராதபடி கர்த்தாவே கடந்து சென்றதினாலே அந்த இடத்துல கர்த்தாவே சாராயை இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனாலும் நீர் அழைத்த தேவன், நீர் உண்மையுள்ள தேவன். ஆபிரகாமை மீண்டுமாய் கர்த்தாவே அப்பா நீர் பலப்படுத்தி நீர் கர்த்தாவே அந்த பார்வோனிடத்திலையும் கர்த்தாவே அவனை கடிந்து கொண்டு சாராயை விடுவித்து அந்த இலக்கை நோக்கி செல்லும்படியான வழியை மீண்டுமாய் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கட்டளையிட்டீரப்பா. அதேபோல் இன்றைக்கு கூட கர்த்தாவே தயங்கி நிற்கிற, சுணங்கி நிற்கிற கர்த்தாவே இதுதான் வழியா என்று சொல்லி கர்த்தாவே சந்தேகத்தோடு நிற்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் இதுவே வழி என்று சொல்லி இன்றைக்கு உணர்த்தி நடத்துகிற தேவன் என்பதை நீர் வெளிப்படுத்தியிருக்கிறீர். எனவே கர்த்தாவே சில சங்கட்டங்கள் ஏற்பட்டதினாலே, சிரமங்கள் ஏற்பட்டதினாலே உம்முடைய வழிநடத்துதல் மேல் சந்தேகத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே அந்த சஞ்சலம் நீங்கும்படியாக இவளை சந்தோஷப்படுத்தி தொடர்ந்து அவர்கள் கர்த்தா அந்த வழியிலே மனமகிழ்ச்சியோடு நடக்க அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்திலும் ஜெயம் கொடுக்கிற தேவன் அந்த வழியிலே அவர் நடந்து செல்லும்போது துணையாக இருந்து ஜெயத்தை கொடுத்த ஆசீர்வாதத்திலும் பிதாவே இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். தயங்கியோ சுணங்கியோ நிற்காதீங்க, சந்தேகத்தோடு நிற்காதீங்க. கர்த்தர் ஒரு முறை காண்பித்தார் என்று சொன்னால் அதுவே வழி. அதில் நடவுங்கள். அவர் காண்பித்த தொழிலை செய்யுங்கள். அவர் காண்பித்த இடத்துக்கு போங்கள். அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் துணையாக இருந்து உங்களை ஜெயமான பால் நடத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.